நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஹெவி சைஸில் தரமான ஒரு தலையீத்து சினைக்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நல்ல குணத்தில் ரொம்ப ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட தலையீத்து கிடாரிங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 மலிவான விலையில் இன்றைக்கி வந்து வீடியோ வந்து போடுறோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா நாலே பல்லு தாங்க. நாலு பல்லில் பாருங்கள் கிடாரி எவ்வளோ எலும்பு கணத்தில் நல்ல ஒரு ஆள் ஹைட்டுக்கு இருக்குதுங்க. நல்ல நீட்டு போக்கில் எலும்பு கணத்தில் நல்ல நெட்டு நீளம் தரமான கிடாரி. நல்லா புறங்கணம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. நல்லா கை கால் ஊக்கில் நச்சுன்னு இருக்குது கிடாரி. நாலு பல்லுக்கு இவ்வளோ சைஸ் வந்துருக்குதுன்னா இன்னும் ஆறு பல்லு கடமுளைப்பு புதுவாய் பல் சேரும்போது அந்த மாதிரி டைமுக்கெலாம் பார்க்கும்போது இந்த கிடாரியோட தரமே வேறு லெவலில் இருக்குங்க. நல்ல சைஸ் வந்துடும். அதே போல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு அவ்வளோ ஒரு அருமையான கிடாரிங்க. இவ்வளோ சைஸில் இருக்கக்கூடிய கிடாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா காட்டு மேய்ச்சல்லையே வச்சுருந்த கிடாரி தாங்க. நல்லா காட்டு மேய்ச்சலில் தோட்டத்தில் மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு. எதை போட்டாலும் தோட்டத்தில் கொண்டு போய் விட்டோம் அப்படின்னாலும் சூப்பராக வந்து மேய்ஞ்சிக்குது. அவ்வளோ ஒரு அருமையான கிடாரின்னு சொல்லலாம். தண்ணி தீனிக்கு குணத்தில் தங்கமான குணங்க. சின்ன குழந்தைங்க கூட இதோட மடியில் காம்பில் வாய் வச்சு கூட பால் குடிக்கலாம். அவ்வளோ ஒரு குணங்க. வயிற்றுக்கு அடியில் பூந்து கூட வெளியே வரலாம். குணம்னா குணம், சூப்பரான குணங்க. அது இந்த கிடாரி கண்ணு போட பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பதினஞ்சு நாள் இன்னும் டைம் இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக வந்து நடக்க முடியாத அளவுக்கு வந்து இந்த தலையீத்துலேயே வந்து மடி வைக்கும். இந்த தலையீத்தில் இந்த கிடாரியோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஆவரேஜான கறவை, கணக்கான கறவை மட்டும் சொல்கிறோம். ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு பதினாலு லிட்டர் வந்து தாராளமாக இந்த ஈத்தில் எதிர்பார்க்கலாம். காம்பு வரிசைன்னு பார்க்கும்போதுங்க நல்லா ரோஸ் காம்பு, அதுலேயே வந்து கருப்பு ரெண்டும் கலந்த மாதிரி. அதாவது மேல் காம்பு வந்து ரோஸ் கலராக இருக்கும், அடிக்காம்பு வந்து கருப்பாக இருக்கும். அதாவது ஹெச்எப் காம்பு வந்துருக்குது. மடியும் அதே போல் தான் ரெண்டு கலராக வந்துருக்குதுங்க. நல்லா கறக்கக்கூடிய ஒரு கறவை வர்க்கமான கிடாரி அப்படின்னு வந்து கண்டிப்பாக வந்து சொல்லலாம். கண்டிப்பாக இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டைம் பிடிக்கும். ஒரு பதினாலு லிட்டர் வரைக்கும் தாராளமாக பால் அளவு எதிர்பார்க்கலாம். இந்த கிடாரியோட உடம்பு கனம் பாருங்கள், எந்த அளவுக்கு உடம்பு உருண்டையில் நல்லா தரமாக இருக்குதுன்னு. இதோட விலைன்னு பார்க்கும்போதுங்க நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான் வந்து சொல்லிருக்கிறோம். இவ்வளோ பெரிய கிடாரி வந்து அறுபத்தி ஏழாயிரரூவா மட்டும்தாங்க விலையே வந்து சொல்லிருக்குதுங்க. இதையும் வந்து விலை அதிகம்னு சொல்கிறீங்க வந்து கண்டிப்பாக சொல்லலாம். இதை விட கம்மியாக நம்மளால் வந்து விலை சொல்லி கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம வாங்கின விலையிலேருந்து கொஞ்சம் தான் வந்து சேர்த்தியே சொல்லிருக்கிறோம். ஏதோ ஒரு கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம். இந்த கிடாரில் சந்தை போச்சுன்னா அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா ரேஞ்சு விலை சொல்லி விற்கக்கூடிய கிடாரி. நம்ம சேனலில் போடும்போது முடிஞ்ச வரைக்கும் கம்மியான விலை தான் சொல்லியே இருக்கிறோம். அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்லிருக்குதுங்க. கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து பண்ணிக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா உடனே கூப்பிடுங்க. மேய்ச்சலுக்கு எப்படி என்னங்கிறத நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும் நாங்கள் சொல்கிறத விட. இது வந்து நல்லா தோட்டத்து மேய்ச்சலில் இருந்த கிடாரிங்க. நல்ல டைப்பு, நல்ல கிளி கொம்பில் முகலட்சணத்தில் நல்ல பெருங்குட்டான கிடாரியாக இருக்குது. கண்டிப்பாக பத்து ஈத்துக்கு முதலாகும். நீங்கள் வாங்கிக்கிட்டால் மாற்ற வேண்டிய பிரச்சனையே கிடையாது. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான குணத்தில் இருக்குது கிடாரி. தாராளமாக வச்சுக்கலாங்க. தேவைன்னா கூப்பிடுங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜி என்பவரிடத்துலேருந்து தான் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. கண்டிப்பாக கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரிச்சே கொடுக்குறோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.